அனைவருக்கும் வணக்கம் கடகராசிக்காரர்களுக்கு சப்தமஸ்தானத்தில் உச்சம் பெறக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து புதன் சூரியன் மற்றும் ராசியின் அதிபதியான சந்திரனும் ஏழாம் இடத்தில் வீற்றிருப்பது நிச்சயமாக நல்ல செய்தி உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு விதமான நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக பார்க்கப்படுகிறது எந்தெந்த விஷயங்கள் மிக அதீதமான நன்மை கிடைக்கக்கூடிய விஷயங்களாக அமையப்போகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் பிப்ரவரி ஏழாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து சூரியன் புதன் மற்றும் சந்திரன் ஆகிய நான்கு கிரகநிலைகளும் சஞ்சரிப்பது நல்ல செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உறுதிப்படுத்துகின்றன எனவேதான் நிச்சயம் நல்ல செய்தி வருவதற்கு ஏற்றதொரு வாரமாக இந்த வாரம் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள்ல ஏற்படக்கூடிய மாறுதல் என்பது உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது என்றால் நவ கிரகங்களிலே காரகன் மங்கள காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க நவ கிரகங்களிலே உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய கிரகமாக இந்த வாரத்தில் நிச்சயமாக செவ்வாய் தான் இருக்கிறார் அப்படிப்பட்டவர் மங்கள காரகன் காரகன் சகோதர காரகன் பூமிக்காரகன் என்று பல்வேறு வகையான பெயர்களில் அழைக்கப்படுகிறாருங்க பல்வேறு வகையான பணிகள்ல தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகிறார் சனிக்கு அடுத்தபடியாக மக்கள் அதிகம் பயப்படுவது என்றால் நிச்சயமாக அது செவ்வாயை கண்டுதான் என்றால் சுப நிகழ்வு சிறப்பாக நடைபெற வேண்டும் என்றால் செவ்வாயின் பங்களிப்பு மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது செவ்வாய் சாதகமற்ற இருந்தால் நிச்சயமாக சுப நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பே கிடையாது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்தக்கூடியவர் செவ்வாய் அப்படிப்பட்டவர் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது பல்வேறு வகையில் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது எனவேதான் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சுப செய்தி திருமணம் புத்திரபாக்கியம் குடும்ப ரீதியாக வருமான உயர்வு உத்தியோக ரீதியாக ஊதிய உயர்வு பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் தொழில் ரீதியாக அதிரடியாக புதிய திட்டங்களை செயல்படுத்துதல் அது மட்டுமல்லாது லாபத்தை அதிகப்படுத்துதல் புதிய ஒப்பந்தம் புதிய கிளை திறத்தல் என பல்வேறு வகையான நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான வாரமாக அமைவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உறுதிப்படுத்துகிறார் உச்சம் பெற்ற செவ்வாய் அவருடன் இணைந்து முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் சஞ்சரிப்பது பல்வேறு வகையில் ஏற்படக்கூடிய அலைச்சல்கள் ஆரோக்கிய தொல்லைகளை விளக்கி நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கப் எனவே உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும் அது மட்டுமல்லாது வித்தியாக்காரகன் என்று சொல்லக்கூடிய புதனும் இணைந்து சஞ்சரைக்கிறாருங்க உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் அவரிவிதமான அறிவாற்றலை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வெற்றிருக்கிறாருங்க இது புதனின் அமைப்பு காரணமாக மிக தெளிந்த துல்லியமான அறிவாற்றல் கிடைக்கும் எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகள் அனைத்திலும் மிக பெரிய அளவில் அதிக மதிப்பனுடன் தேர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது இது மட்டுமல்லாது சந்திரனும் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க சந்திரனும் இணைந்து சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையான யோகங்கள் கிடைக்கிறது அதிலும் சூரியன் சந்திரன் இணைந்து மகர ராசியில் வீற்றிருக்கக்கூடிய இந்த தருணமானது தை அமாவாசையாக பார்க்கப்படுகிறது மிக முக்கியமான அமாவாசை தினங்கள் மிக முக்கியமான ஒன்றாகவும் இந்த தை அமாவாசை பார்க்கப்படுகிறது இப்படிப்பட்ட தை அமாவாசையின் சிறப்பும் இந்த தருணத்தில் அமைந்திருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் வெற்றி வாய்ப்புகளும் நல்ல செய்திகளும் நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது முதன்மை கிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு பகவான் நவ கிரகங்களிலே முழு சுப கிரகமாக இருக்கிறார் அப்படிப்பட்டவர் தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீட்டில் மிக வலுவாக அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வேற்றிருக்கிறார் இது பல தடைகளை விலகி நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது இந்த வாரத்தில் மிகவும் வலுவாக தனது ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிற சங்கடங்களை நீக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது நவகிரகங்களிலே நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படுபவர் தான் சனி பகவான் அப்படிப்பட்டவர் ஆட்சி பலம் பெற்றிருப்பது பல்வேறு வகையான சங்கடங்களை நீக்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொழில் மற்றும் உத்தியோக ரீதியான நல்ல செய்திகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க அது மட்டுமல்லாது தனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரனும் சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கிற ஆறுங்க ஏனென்றால் பாவ கிரக சேர்க்கை இல்லாமல் இந்த வாரத்தில் தனித்து சஞ்சரிக்கிறார் அது மட்டுமல்லாது சந்திரனுடன் வாரத்தின் துவக்கத்தில் இணைந்து சஞ்சரிக்கிற ஆறுங்க சுக்கரன் சந்திரன் இணைவது பல்வேறு வகையில பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஆறிலிருந்து எட்டாம் தேதி வரை திட்டமிட்ட பொருளாதார ரீதியான பணிகள்ல மிக சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் கும்பம் மற்றும் மீனம் ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்க சந்திரனின் அமைப்பு நீச்ச நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வாரத்தில் அனைத்து விதமான காரியங்களிலும் தடைகள் இல்லாமல் முன்னேற்றத்தை நிறைந்து வருவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவும் நிஜ வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் அதிரடியான திருப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கின்றன ராகு மீன ராசியிலும் மோட்ச கேது கேது ராசியிலும் சஞ்சரிப்பது பெரிய அளவிற்கு சங்கடத்தை ஏற்படுத்தாமல் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது நேர்மையான சிந்தனையுடன் அனைத்து விதமான பணிகளை எதிர்கொள்வதற்கான வாய்ப்பும் நேர்மறையான சிந்தனைகள் தலை வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்க எனவே பல சங்கடங்கள் நீங்கி நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக போகிறது மேலும் நன்மையை அள்ளி அமைப்பில் செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறார் சூரியன் மற்றும் சனி இணைவது பல சங்கடங்களை நீக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவேதான் நிச்சயம் நல்ல செய்தி உண்டு என்பத கிரகநிலைகளின் அமைப்பு இப்படி தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது கடக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு ஜீவனத்தில் இருப்பது பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை அது மட்டுமல்லாது சனி அஷ்டமத்தில் வீற்றிருந்தாலும் அவர் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க எனவே சனியாலும் பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை ஆனால் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் ஆனால் அதே சமயம் ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் உச்சம் பெற்று செவ்வாய் சஞ்சரிக்கிறார் அவருடன் சூரியன் புதன் ராசியின் அதிபதியான சந்திரன் இணைந்து சஞ்சரிப்பதால் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாக இருக்கிறவங்க எந்த விதமான பணிகளாக இருந்தாலும் மிக சிறப்பாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மூன்றிலும் கேது மூன்றிலும் ராகு ஒன்பதிலும் இருப்பது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது வாரத்தின் துவக்கத்தில் ராசியின் அதிபதியான சந்திரன் சுக்கரனுடன் இணைந்து ஆறில் சஞ்சரிக்கிறாருங்க அதற்கு பிறகு ஏழில் நான்கு கிரகமாக இணைந்து சஞ்சரிக்க போகிறார் பத்தாம் பனிரெண்டாம் தேதி வரை ராசியின் அதிபதியான சந்திரன் சனியுடன் இணைந்து அஷ்டமத்தில் இருக்கிறாருங்க ராசியின் அதிபதியும் சனியும் அஷ்டமத்தில் வீற்றிருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது எனவே பத்தாம் தேதியிலிருந்து பனிரெண்டாம் தேதி வரை கடகராசிக்காரர்கள் எந்த முக்கியமான பணிகளையும் ஈடுபட வேண்டாம் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும் மேலும் பனிரெண்டாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி வரை ராகுவுடன் இணைய போகிறாருங்க ராகு ஒன்பதில் இருப்பதால் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள இந்த வாரத்தில் வருகின்ற தை அமாவாசை தினத்தன்று நிச்சயமாக முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள் கடகராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்